தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு மின்சாரம் வாங்குவதில் ஊழல் நடந்திருப்பதாக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார். ஆதாரங்களோடு பொதுவெளியில் குற்றச்சாட்டையும் முன்வைத்தார் தமிழக பாஜக தலைவர் k annamalai. தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு ஒரு யூனிட் இருபது ரூபாய் என்ற அளவுக்கு மின்சாரம் வாங்கப்படுவதாகவும் அதில் ஊழல் நடப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் லண்டனில் மேற்படிப்பிற்காக சென்ற அண்ணாமலை அவர்கள் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் திரும்புகிறார். அவர் திரும்பியதும் மின்வாரியம் தொடர்பான பிரச்சனைகளை கையில் எடுக்க இருக்கிறார் என்ற தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையே சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக சென்னையில் தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் தொடர்பான ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டுள்ளனர். தமிழ்நாடு அரசு மின் உற்பத்தி கழகம் மின்சாரம் தட்டுப்பாடு காரணமாக மின்சாரம் வாங்க பல தனியார் மின் உற்பத்தி நிலையங்களுடன் ஒப்பந்தம் செய்திருக்கிறது. அதில் O P G power and infrastructure private limited என்ற நிறுவனத்தில் நானூற்றி பதினான்கு மெகாவாட் நிலக்கரி மின்சாரமும் அறுபத்தி நான்கு மெகாவாட் சோலார் மின்சாரமும் வாங்க ஒப்பந்தம் செய்திருக்கிறது. ஆனால் இந்த நிறுவனத்தில் நிர்ணயித்த விலைக்கும் அதிகமாக தமிழக அரசு மின்சாரம் வாங்கியதாகவும் இதில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த நிலையில்தான் இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் மற்றும் சட்டவிரோத அந்நிய முதலீடு ஆகியவை நிகழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் சென்னையில் தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்கிறது. அந்த வகையில் சைதாப்பேட்டை சின்னமலை சாலையில் உள்ள O P G power and infrastructure private limited அலுவலகம், ஆரியபுரத்தில் அமைந்துள்ள இந்நிறுவனத்தின் இயக்குநரான அரவிந்த் குப்தாவின் வீடு, தேனாம்பேட்டையில் பாரதிதாசன் சாலையில் அமைந்துள்ள கௌசிக் சோலார் கம்பெனி உரிமையாளரான கௌசிக் என்பவரது வீடு, ஆந்திர எல்லையான தடா மற்றும் செங்கல்பட்டில் உள்ள இடங்களிலும் சோதனை நடைபெற்றது. ரெய்டுக்கு உள்ளான அந்த தனியார் நிறுவனத்திடமிருந்து கடந்த கோடை காலத்தில் கூடுதல் விலையில் மின்சாரம் கொள்முதல் செய்ததாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மத்திய அரசின் விதிகளை பின்பற்றித்தான் கொள்முதல் செய்யப்படுகிறது என மின்சார வாரியம் விளக்கமளித்திருந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது தற்போது அமலாக்கத்துறையின் ரெய்டு அம்புகள் பாய்ந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மின்சாரத்துறை அமைச்சராக senthilbalaji பொறுப்பேற்ற பிறகு அந்த நிறுவனத்துடன் நீண்டகால கொள்முதல் ஒப்பந்தத்தை மின்சார வாரியம் கையெழுத்திட்டது. அதன்படிதான் தற்போது வரை கொள்முதலும் நடைபெறுகிறது. அந்த கொள்முதல் விவரங்களை தான் சோதனையின் போது குடைந்தெடுத்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். அந்த தனியார் நிறுவனத்தின் முதலீடுகள் எங்கெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற விசாரணையும் நடந்திருக்கிறது. senthilbalajiக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரும் மனு விரைவில் உச்சநீதிமன்றத்தின் விசாரணைக்கு வரவிருக்கும் நிலையில் இந்த ரெய்டு அவர் தரப்புக்கு கூடுதல் குடைச்சலை உருவாக்கும் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இதுதான் தற்போது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பையே உண்டாக்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.